Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு கிரெடிட் கார்டு நீங்கள் பேங்க்லேருந்து வாங்குறீங்க. அந்த கிரெடிட் கார்டு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு அதை தேவையில்லைன்னு சரண்டர் பண்ணுறீங்க. அப்படி சரண்டர் பண்ணும்போது அந்த பேங்க் அந்த கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணணும். பட் அப்படி க்ளோஸ் பண்ணாமல் திரும்பவும் அந்த கிரெடிட் கார்டு ஒரு பில் வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. அந்த மேபி அந்த கிரெடிட் கார்டு மெயின்டெனன்ஸ் சார்ஜோ இல்லை அது அப்கிரேட் சார்ஜோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு அமௌண்ட்டுக்கான சார்ஜோ இந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கான ஆக்ஷனை எடுக்க முடியுமா? ஸோ லீகல் வழக்கை வந்து தொடர முடியும். அதே மாதிரி அதற்கான அவங்க பேங்க்குக்கான டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் மூலயமாக நம்ம அதை மேற்கோள் காமிச்சு அதன் மூலியமாக பேங்க்கிட்ட நஷ்டஈடு வாங்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக வாங்கலாம். ஸோ அதற்கான வழக்கும் தொடரலாம். ஒரு நபர் இதே மாதிரி ஒரு வழக்கில் கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த நபர் பெட்டிஷனில் என்ன கொண்டு வந்தார், ஸோ இந்த கேஸ் என்ன, அவர் என்ன ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணார், ஸோ பேங்க் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ இதற்கான தீர்ப்பு என்ன கிடச்சிருக்குன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கு மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் அந்த புகார்தாரர் வழக்கு பதிவு பண்ணுறாரு ஆர்பிஎல் பேங்க்குக்கு எதிராக. ஸோ ஜஸ்டிஸ் ஆர் சுப்பாய் அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, ஆர்பிஎல் பேங்க்கிட்டேருந்து கிரெடிட் கார்டை இந்த பர்டிகுலர் புகார்தாரர் வாங்குறாரு. அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அவருக்கு தெரிய வருது அந்த கிரெடிட் கார்டு வந்து ஒரு லிமிட்டட் ஃபெசிலிட்டி தான் இருக்குது. ஸோ போதுமான ஃபெசிலிட்டிஸோ, அதாவது அதிகமான அமௌண்ட் எடுக்கிறதோ இல்லை வேவ்வேறு வேறு விதமான வெவ்வேறு விதமான ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும்போதோ சில விஷயங்கள் வந்து லிமிட்டடாக இருக்குது. ஸோ இதை வந்து அவருக்கு பிடிக்கல. ஸோ அந்த காரணமாக அவர் வந்து அந்த கிரெடிட் கார்டை வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதையும் ஸ்டாப் பண்ணுறாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த கிரெடிட் கார்டோட என்ன அவுட்ஸ்டாண்டிங் இருக்கோ அந்த அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டை கம்ப்ளீட்டாக பே பண்ணி அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு, ப்ளஸ் இந்த கிரெடிட் கார்டை அந்த பர்டிகுலர் பேங்க்கிட்டே எடுத்து போய் கொடுத்து க்ளோஸ் பண்ண சொல்லி லெட்டர் கொடுக்குறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த இவருக்கு தெரிய வருது, ஸ்டில் வந்து அந்த அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகலை. இவருக்கு மெசேஜஸ் வருது. ஸோ இன்ஸ்பெக்ட் ஆஃப் ரொம்ப ரெக்வஸ்ட் கொடுத்தும் அவங்க செய்யாததுனால இமெயில் மூலயமாக அவங்களுக்கு இமெயில் அனுப்புகிறாரு. என்றைக்கு வந்து இவர் அவுட்ஸ்டாண்டிங் பே பண்ணார், எப்போ வந்து இவர் க்ளோஸ் பண்ணுறதுக்காக லெட்டர் கொடுத்தாரு, இது வரைக்கும் இவருக்கு மெசேஜ் வந்துட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே காமிச்சு இதை க்ளோஸ் பண்ண சொல்லி இமெயில் அனுப்புகிறாரு.
ஸ்டில் அவர் நிறைய முறை ஃபாலோ பண்ணியும் அவங்க எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் அதற்கு மாறாக அவருக்கு வந்து பில் ஜென்ரேட் ஆகி வருது. அந்த பில்லில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அவர் வந்து பே பண்ணணும், இந்த கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கா மாதிரி காமிக்கிறாங்க. மேலும் வந்து அந்த கிரெடிட் கார்டு அப்கிரேட் செய்யப்பட்டிருக்கு நியூ ஃபெசிலிட்டிஸுக்கு, அதுக்கு வந்து தனியாக ஒரு சார்ஜஸ் இரண்டாயிரம் ரூபாய் கட்டணும்னு சொல்லி அவருக்கு மெசேஜ் வருது. இதையும் எதிர்த்து அவர் இமெயில் அனுப்புகிறாரு. இவர் திரும்பவும் சொல்கிறார் அந்த இமெயிலில், நான் ஏற்கனவே அதற்கான அவுட்ஸ்டாண்டிங்கை கட்டி முடித்து க்ளோஸ் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்தாச்சு, multiple time phone and then email கம்யூனிகேஷனும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ திரும்பவும் இந்த இமெயில் அனுப்புகிறேன், இந்த விஷயங்களை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள், திரும்பி எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. பட் பேங்க் வந்து பேங்க் சைட்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. பட் அதுக்கு மாறாக பேங்க் சைட்லேருந்து லீகல் நோட்டீஸ் வந்து இவருக்கு வருது. அந்த லீகல் நோட்டீஸில் இவரோட அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி சில்லற ரூபாய் வந்து இவர் பேங்க்குக்கு தரணும்னு சொல்லி அந்த லீகல் நோட்டீஸில் வருது. ஸோ மின மிகவும் மன உளைச்சலான இந்த நபர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெயிட் பண்ணும்போது அடுத்த ப்ராப்ளமாக அவருக்கு சிபில்லையும் இவர் லாக் ஆகுது. இவரோட பேன் ஐடி சிபிலில் மாட்டுது இந்த அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் பே பண்ணதுனால. ஸோ பேங்க் சைட்லேருந்து இதை லாக் பண்ணுறாங்க. ஸோ ஸோ ஃபைனலாக இந்த பர்சன் வந்து இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் அண்ட் then bank சைடில் இருந்த அந்த டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் காரணமாக நுகர்வோர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்றாரு. ஸோ அப்போ இவரோட பிட்டிஷனில் இவர் நடந்த எல்லா ப்ராப்ளத்தையும் குறிப்பிடுறாரு. அண்ட் then வந்து இதற்கு பேங்க்கோட டிஃபிஷியன்சி சர்வீஸின் காரணமாக தனக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வேணும்னு சொல்லி அந்த பிட்டிஷனில் வந்து கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு லாக் ஆகிருக்க அந்த பேனை சிபில்ல ரிமூவ் பண்ணணும்னு சொல்லி அவருடைய வாதத்தை முன்வைக்கிறாரு. அண்ட் then இந்த இழப்பீடெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ ஃபைனலாக ஜட்ஜ் வந்து விசாரிக்கிறாங்க. அண்ட் then அவங்க அப்சர்வேஷனில் இவர் காமிச்சிருக்க எவிடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா இவர் வந்து எப் என்ன தேதியில் பேங்க்குக்கு சரண்டர் பண்ணியிருக்காரோ அதற்கான லெட்டர் இருக்குது, ஃபோன் கால் ரெக்கார்டு இருக்குது, அண்ட் then வந்து இமெயில் அனுப்பிச்சிருக்காரு, அந்த ரெக்கார்டு இருக்குது. இது எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பர்டிகுலர் பேங்க்லேருந்து இவருக்கு மேலே வந்து அமௌண்ட் ஒவ்வொரு அமௌண்ட்டாக அவர் மேலே வந்து போடப்படுது. ஸோ ஃபைனலாக லீகல் நோட்டீஸ் அண்ட் then வந்து சிபில் லாக்கிங், இது எல்லாத்தோடைய டேட்டையும் அவர் க்ளோஸ் பண்ண டேட்டையும் இந்த எவிடன்ஸை வச்சு பார்க்கும்போது ஸோ இந்த பர்சன் மேலே எந்த தப்பும் இல்லை, முற்றிலும் பேங்க் சைடு தான் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி ஸோ இந்த பர்சனுக்கு இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவர் மென்டல் அகானி மன உளைச்சல் காரணமாக கொடுக்கணும். அண்ட் then வந்து சிபில் ஸ்கோர்லேருந்து இவருடைய பேன் கார்டை ரிமூவ் பண்ணி அவருக்கு அதுலேருந்து ரிலீஃப் பண்ணணும்னு சொல்லி மேலும் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வழக்கு செலவுக்காக தரணும்னு சொல்லி இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இதே மாதிரி பேங்க்கில் கிரெடிட் கார்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்காக நீங்கள் அவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து அதை செய்யாமல் இருக்காங்க. ஸோ மேலும் வந்து மல்டிபிள் டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, வெவ்வேறு விதமான ஃபாலோ, அது எல்லாத்துக்கான எவிடன்ஸும் வச்சுருக்கீங்க. ஸ்டில் வந்து அவங்க முறையான சேவையை செய்யலைன்னு சொன்னால் டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ்ன்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு அதன் மூலயமாக நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றத்தில் தாராளமாக உங்கள் கிட்ட இருக்க எவிடன்ஸை வச்சு வழக்கு தொடரலாம். உங்கள் கிட்ட இருக்க எவிடன்ஸ் போதுமானதாக இருந்தால் உங்கள் சைடு வர்றதுக்கு, தீர்ப்பு உங்கள் சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.